ஸ்ரீ குருப்யோ நமஹ. பெரியவாச்சரணம். ஹரஹர சங்கர, ஜெய ஜெய சங்கர. மகா பெரிவாளுடைய மகிமைகள்லாம் பார்த்துன்னு வந்துன்னு இருக்கோம். அப்படிப்பட்ட ஒரு இன்சிடெண்ட் தான் இன்னைக்கு எடுத்துட்டுருக்கேன். நைன்டீன் ஃபிஃப்டி நைனில் நடந்த ஒரு சம்பவம். சாதுர்மாசிய விரதத்துக்காக பெரியவா வந்து நம்ம வானகரம் அந்த அந்த புக்கில் எழுதுகிற போச்சே வானகரம் அப்படிங்கிறது ஒரு ஒரு கிராமம் அப்படிங்கிற மாதிரி கோட்டாயிருக்கு. அந்த வானகரம்ல ராமன் தோட்டம் அப்படிங்கிற இடத்துல தான் பெரியவா வந்து அந்த முகாம், சாதுர்மாசிய விரதத்துக்காக முகாம், நாலு மாதம் விரதம் இருக்கு, அந்த இதுக்காக முகாமிட்டிருக்கா. அங்கே ஒரு சுப்பிரமணிய சுவாமி கோவில் கூட இருக்குன்றத அந்த புக்கில் மென்ஷன் ஆயிருக்கு. ஒரு ஒரு ஃப்ரைடே பிரதோஷம் வேற அன்னைக்கு. ஸோ அந்த கோவிலில் எல்லாம் தரிசனம் பண்ணிட்டு பெரிவாளையும் பிரதோஷம் நல்லா கிராண்டாக பண்ணுவா இல்லையா, பெரிவாளுடைய பூஜையில் இருக்கும் இல்லையா, பெரிவாளை தரிசனம் பண்ணுறதுக்கு நிறையா பேர் வந்திருக்கா, நல்ல கூட்டம். அந்த கூட்டத்துக்கு நடுவில் ஒரு நடு வயது உள்ள ஒரு பெண்மணி, ஒரு அம்மையார், பெரிவாளை பார்க்கணும் பெரிவாளை பார்க்கணும்னு துடிப்போட நிற்கிறான். கூட்டமான கூட்டமாக இருக்குது, ஒரே தள்ளு முள்ளாக இருக்குது. அங்கே இருக்கக்கூடிய சிம்பந்திகள்லாம் வந்து அந்த தள்ளு முள்ளெல்லாம் வந்து க்ரௌடெல்லாம் கண்ட்ரோல் பண்ணின்னு உட்காந்துருக்கான். ஆனால் இந்த இந்த அம்மா மட்டும் கொஞ்சம் முண்டி அடித்து முண்டி அடித்து கொஞ்சம் முன்னாடி போகிறதுக்காக ட்ரை பண்ணிகிட்டே இருக்கா. இந்த சிம்பந்தி என்ன பண்ணுறா, அந்த அம்மாவை தள்ளி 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 விட்டுட்டு இருக்கா. அம்மா முன்னாடி போகாதம்மா, க்ரௌ முண்டி அடிச்சுட்டு நான் க்ரௌடில் க்யூவில் நிற்காம தள்ளி தள்ளி முன்னாடி முன்னாடி போகணும்னு, ஏன்னா பெரியவாளை பார்த்தோணும் பெரியவாளை பார்த்தோணுன்ற ஒரு இன்டென்ஷனில் இவரும் தள்ளி விட்டுட்டே இருக்காள் இந்த சிம்பந்தியில். அம்மா லைனில் போய் நில்லுமா லைனில் போய் நில்லுமான்னு. இது எல்லாத்தையும் பெரியவா கடைக்கண் பார்வை ஒன்றே போதுமே அப்படின்ற மாதிரி பார்த்துக்கிட்டான். இந்த அம்மாவை தள்ளுறதையும் இந்த அம்மா உள்ள நுழையறதுக்கு பார்க்கறதையும் பார்த்துட்டான். உடனே பக்கத்தில் இருக்கக்கூடிய தன்னுடைய அணுக்கு தொண்டரை கூப்பிட்டா, பாரு அந்த அம்மாவை கூட்டின்னு வா, அந்த அம்மா கொஞ்சம் அப்படியே முண்டி அடிச்சுன்னு முன்னாடி முன்னாடி வரா பாரு, அந்த அம்மா கூட்டின்னு வா அப்படின்னு சொன்னால் அந்த அணுக்கு தொண்டர் போய் கூட்டின்னு வரா. கிழிஞ்ச சாயம் போன புடவை, அங்கங்கே தையல் போட்டு முடிச்சல் முடிச்சலா தையல் போட்டிருக்கு. கழுத்தில் காதில் ஒன்றும் இல்லை. மூஞ்சியில் பார்த்தா பட்டினியோடைய சாயல், அலைச்சல், அதை விட அலைச்சலுடைய தாக்கம். கையில் வந்து ஒரு வெள்ளை துணி, வெள்ளை வெள்ளேன்னு துணியில் வந்து ஒரு ஏதோ பந்து மாதிரி ஒரு மூட்டை மாதிரி கையில் முடிச்சு மாதிரி வச்சுட்டு இருந்தா. அந்த சாமிக்கு முடிஞ்சு வைப்போம் அந்த மாதிரி ஒரு மூட்டை மாதிரி வச்சுருந்தா, அதை கையில் வச்சுட்டு இருந்தா. பெரியவா கூப்பிட்டு அனுப்பிச்சிருக்கா இல்லையா, உடனே அந்த மூட்டையை பெரியவா காலடியில் வச்சுட்டு தடான்னு விழுந்து நமஸ்காரம் பண்ணான்.
அந்த அம்மாவுடைய நிலைமையை பார்த்தா யாருக்குமே ஒரு பரிதாப நிலையாக இருக்குது. பெரியவா தாயுள்ளம் கொண்டவர், கருணை உள்ளம் கொண்டவர் இல்லையா, சாக்ஷாத் மீனாட்சி ஸ்வரூபம் இல்லையா, காமாட்சி ஸ்வரூபம் இல்லையா. அப்போ பெரியவா வந்து கருணை உள்ளத்தோட அந்த அம்மாவை பார்க்குறார். என்னது இது, நம்ம மூட்டையில் என்ன? இல்லை, பெருமாளையும் பெரியவாளையும் மகான்களையும் பார்க்குறம்போச்சே வெறும் கையோட போகக்கூடாது. ஆற்றுல கொஞ்சம் நெல் இருந்தது, அதை கொழிச்சு கைக்குத்தல் அரிசி அவல் அவல் பண்ணி புது துணியெல்லாம் உங்களுக்காக எடுத்துன்னு வந்திருக்கேன். தப்புன்னா என்னை மன்னிச்சுக்கோங்கோ, நீங்கள் எப்போதுமே அவலை தான் மூணு பிடி சாப்பிடுவேல்னு எங்கள் ஆத்துக்கார் எப்போதும் சொல்லிகிட்டே இருப்பார் அப்படின்னு இந்த அம்மா திக்கி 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 சொல்கிறது. அப்படியா அப்படியே பார்க்குறான் பெரியவா, ஒன்றும் அப்படியாங்கிற மாதிரி தலையாட்டுறான். குசேலர் அவல் கொடுத்த ஞாபகம் தான் வருது, கிட்டத்தட்ட அதே மாதிரி தான் இன்சிடெண்ட்டு வருது. சரி ரெஸ்ட் எடுத்துக்கிறியாமா அப்படின்னு கேட்குற மாதிரி, கொஞ்சம் தங்க ரெஸ்ட் எடுத்துக்கிறியா அப்படிங்கிற மாதிரி கேட்குறான். அந்த அம்மா பதில் சொல்கிறதுக்குள்ள அந்த பக்கத்தில் இருக்கக்கூடிய அந்த சிம்பந்தி என்ன பண்ணுறாரு, அந்த அவல் பண்டில் இருக்கு இல்லையா, அதை தூக்கி அந்த அம்மா கையில் கொடுத்துட்டு ஆ போ போ அப்படிங்கிற மாதிரி, ஆ போ போ இருக்க சொல்கிறா போ போ அப்படின்ற மாதிரி த கை காமிக்கிறார், சைகை காமிக்கிறார். இந்த மூட்டையை அந்த ஒரு பண்டில் மாதிரி இருந்தது இல்லையா, அவல்லாம் சொல்லிட்டான் அந்த அம்மா, அவளை வந்து புது துணியில் கட்டி எடுத்துட்டு இருக்கான்னு சொல்லிட்டான். அதை வந்து இவர் அந்த அம்மா கிட்ட திருப்பி கொடுத்த உடனே அந்த அம்மா ஒன்றுமே சொல்லலை. ஆனால் பெரியவா பார்த்துன்னு இருந்ததுக்கு கோவம் வந்துடுது. நான் யார் அந்த அம்மாட்டக்க கொடுக்க சொன்னா, நான் இங்கே வை அதை திருப்பி அப்படின்னு சொல்லிட்டா அவர் வலவலத்து போய் அந்த சிம்பந்தி வந்து அந்த மூட்டையை அங்கே அந்த அவலை வந்து அங்கே வச்சுட்டார். உடனே அப்புறம் அந்த அம்மாட்ட கேட்குறார், எங்கேருந்து வர நீயே, எத்தனை மணிக்கு நீ கிளம்பின, என்ன சாப்பிட்ட அப்படின்னு ஒரு அம்மா குழந்தைய கேட்குற மாதிரி அந்த அம்மா கிட்டக்க பெரியவா கேட்குறான். என்ன நடந்தது நாளை தொடர்ந்து நம்ம பார்ப்போம்.